ஏங்க என்னங்க நீங்க வேற நேற்று ஆள் அனுப்பியிருக்கீங்கன்னு சொன்னீங்க, என்னாச்சு? எதுவும் ஃபோன் பண்ணாங்களா என்ன?
ஏம்மா அனுப்பியிருக்கேம்மா, இன்னும் எந்த டீட்டெயிலும் வரல. வந்த உடனேயுமே என்னன்னு தெரியும்.
சம்மந்தி
வாங்க சம்மந்தி, வந்து உட்காருங்க வாங்க.
இருக்கட்டும் சம்மந்தி, வீட்டுக்கு கிளம்புறேங்க.
எங்க கிளம்புறீங்க?
வீட்டுக்கு தாங்க சம்மந்தி. அங்கே போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கும். அது வேற அப்படியே இழுத்துட்டு வேற போயிட்டாங்களா. வீட்டில் பையன் வேற இருப்பான், அவனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லாமல் பெரும் சிரமப்பட்டிருப்பான். அதாங்க கிளம்புறேன்.
என்னங்க சம்மந்தி, உங்களை வச்சு நான் பெரிய காரியமே பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு கிளம்புறேன்றீங்க.
பெரிய காரியமா? என்ன சொல்றீங்க? பெரிய காரியம்னா?
பெரிய காரியம்னா சாவுன்னு நினைச்சிட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, சும்மாதான். இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க. அதுவும் இல்லாம உங்க பையன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இருங்க சம்மந்தி,
அப்படிங்களா? நான் ஏதோ என்னமோ நினச்சி பயந்துட்டேங்க.
பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஒன்னும் இல்லைங்க.
சரிங்க சம்மந்தி.
இருங்க சம்மந்தி, உங்களுக்காக சிக்கனு மட்டனு உடுறது தாவுறது பறக்கிறது ஏவுறதுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இனிமேதான் சமைக்கணும்.
சரிங்க சம்மந்தி. உங்க பேச்சுக்கு நான் என்னைக்கு மறு பேச்சு பேசியிருக்கேன், இருந்துட்டே போறேன். ம், இப்படி ஒரு சம்மந்தி யாருக்காவது வாய்க்குமா? கிளம்புறேன்னு சொன்னா கூட இருன்னு சொல்றாங்க. ம், சரி, இத்தனை நாள் வரைக்கும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அடி உதன்னு வாங்கியாச்சு. இனிமேலாவது நிம்மதியா இருந்து சாப்பிட்டுவிட்டு உடம்ப தேத்திவிட்டு போவோம்.
ஏங்க போறேன்றவங்களே இருக்க சொல்லிட்டீங்க, பயமா இருக்குங்க. இவங்களை பத்தி தப்பா எதுவும் சொல்லலைன்னா நம்ம தானே தப்பா எடுத்துக்கிட்டதா அர்த்தமாயிடும்.
உங்களை பத்தி தப்பா எதுவும் சொல்லலைன்னா பரவாயில்ல, தப்பா சொன்னாங்கன்னா என்ன பண்றது? அதனாலதான் வீட்டுல இருக்க சொல்றேன். அங்க இங்கன்னு போயிட்டு அப்படி எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ம் சரிங்க, என்னமோ உங்க விருப்பப்படி நடக்கட்டும்.
முதல்ல அந்த புரோக்கர் பையனை தூக்கிட்டு வந்து உரி உரின்னு உரிக்கிறேன், இதை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு.
கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டது எவ்வளோ மனசுக்கு நிம்மதியா அமைதியா இருக்கு தெரியுமாமா? இதுக்கு தான் சொன்னேன் கோயிலுக்கு வா கோயிலுக்கு வான்னு. எங்க கேட்குற நீ? வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாலும் கிடப்பேன், கோயிலுக்கு வரமாட்டேன்னு இருந்த. ம் இந்த மீன்களை எல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகா மனசுக்கு நிம்மதியா இருக்கு தெரியுமாமா? இங்க பாருமா, வாழ்க்கையில எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்க தான் செய்யுது. இல்லாதவங்க யாருமே கிடையாது. மனுஷங்களோட அழுகையும் கண்ணீரும் அப்பட்டமா வெளியே தெரியும். ஆனா அந்த மீனுங்க தண்ணியிலே வாழ்றதுனாலயே என்னவோ அதுங்களோட கண்ணீர் துளி அந்த தண்ணியிலேயே போயிருது. அதுங்க அழுதுங்களா இல்ல சந்தோஷமா இருக்குதுங்களான்னு கூட யாரும் அலையும் கண்டுபிடிக்கவும் முடியல. அந்த மாதிரி தாம்மா பொண்ணுங்களுமே. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போற இடத்துல நம்மளோட அழுகையும் கண்ணீரும் மத்தவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறது தப்புமா. யாரும் நம்மளோட அழுகையும் கண்ணீரையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல நம்ம தான் நம்மளை மாத்திக்கணும்.
யாரும்மா ஃபோன்ல?
இந்த எனக்கு தெரிஞ்சவங்க தாம்மா. இந்த இரு என்னன்னு பேசிட்டு வரேன். ஹலோ, ஆ சொல்லுங்க.
அத்தை நான் வந்துட்டேன் அத்தை, கோயிலுக்கு வெளியே தான் நிக்கிறேன், உள்ள வரட்டுங்களா?
அப்படிங்களா, சரிங்க சரிங்க. நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்திருக்கோங்க. ஆமாம் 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 ஆமாம், கோயில் குளத்துக்கிட்ட தான் இருக்கோம். சரிங்க.
சரி அத்தை, இப்ப நான் உள்ள வரட்டுமா?
ஹலோ ஹலோ, ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுங்களே. ஹலோ ஹலோ, நீங்கள் பேசுறது சுத்தமாக கேட்கல பாருங்க.
அத்தை உள்ள வரட்டுமான்னு கேட்டேன் அத்தை, உள்ள வரட்டுமா?
ஹலோ ஜானகி, ஃபோனுமா? யா நம்ம சொந்தக்காரவங்க பேசுகிறாங்க, ஒன்றும் கேட்கல. நீ இரு, நான் தான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் இருக்கேன்.
ஆ சரிங்க சரிங்க. தம்பி, நான் அந்த சைடு வந்துட்டேன்ப்பா. ஜானகி மட்டும்தான் இருக்கா, நீங்கள் உள்ளே வாங்க, நான் அப்படியே அங்கிட்டு போயிடுறேன்.
ஆ சரிங்க அத்தை.
ஐயோ வழுக்குது.
ஜானகி,
உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இதே போல ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னா அதுவே போதும் எனக்கு. எப்படியும் வரும்போது மாப்பிள்ளை நம்ம பிள்ளைய ஸ்கூட்டியில கூட்டிட்டு வரணும். ரெண்டு பேரும் தனித்தனியா வரக்கூடாது. நம்ம ஸ்கூட்டியை நம்ம எடுத்துட்டு போயிருவோம். வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா வரட்டும்.
நீங்க எங்க எங்க?
உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் வந்து நிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா?
விடுங்க முதல்ல.
நான் விட்டுருவேன், ஆனா கீழே விழுந்துருவேன், பரவாயில்லையா?
தண்ணியில விழுந்து செத்தா கூட பரவாயில்ல, விடுங்க.
ஓ, தண்ணிக்குள்ள விழுந்தா செத்து போயிருவாங்களா? இது தெரியாம போச்சே.
விடுங்கங்க முதல்ல.
ஏன் கோவக்கார கிளிக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
விடுங்கன்னு சொன்ன, விடுங்க.
ஏன் ஜானகி கோவப்படுற? நான் நீ தான் முக்கியம்னு வந்துட்டேன்ல, இப்ப கூட என் மேல இவ்வளவு கோவப்பட்டா எப்படி?
ஆமா ஆமா, உங்க வீட்டில் உங்க அம்மா பேசுற பேச்செல்லாம் பேசுவாங்க. அப்பெல்லாம் நீங்க வாயை வச்சுட்டு கம்முனே இருப்பீங்க. அதுக்கப்புறம் நல்லவங்க மாதிரி இங்க நடிப்பீங்க. உங்க நடிப்பெல்லாம் நம்பி நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும். இதுக்கு மேல ஏமாந்து ஓரளவுக்கு என் மனசுல தெம்பு இல்லை.
லூசு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வாழ்க்கை, என் உலகம் எல்லாமே நீ தாண்டி. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, வயசான நேரத்துல நம்மளும் சண்டையை போட்டுட்டு வந்துட்டோம்னா அவங்க கஷ்டப்படுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க இருந்தேன். மற்றபடி வேற எந்த ரீசனும் கிடையாது. எனக்கு நீயும் சரி அம்மாவும் சரி ரெண்டு கண்ணு தான். ஒரு கண்ணுக்காக இன்னொரு கண்ணை நாங்க நுழைச்சிக்க முடியாதே. அதை ஒரு நிமிஷம் நீ புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிற. ஆ? நீங்க என்னைக்குமே உங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. ஒரு மனைவியா நீ யோசிக்கிற, அம்மாவா அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா ஒரு மகனா, ஒரு ம ஒரு பொண்ணுக்கு கணவனா அப்படி யோசிக்கும் போது என்னோட நிலைமை என்னன்னு ஒரு தடவையாவது நீங்க யோசிச்சு பாக்குறியா?
ஆமா ஆமா, இத்தனை நாள் வரைக்கும் நான் யோசிச்சேன்னா இதுக்கப்புறம் நான் எதுக்கு யோசிக்கணும்? என்னை பத்தியே யார் யோசிக்கிறா?
ஆமா, உன்னை பத்தி யோசிக்காம தான் நான் அங்கிருந்து ஓடி வந்தேன் பாரு.
ம் ம்.
ஏ, என் உலகமே நீ தாண்டி. நீ வரத்துக்கு முன்னாடி காடு மேடுன்னு அலைஞ்சிட்டு ஏதோ காட்டா மாதிரி கிடந்தேன். நீ வந்துதான் என்னை இப்படி மாத்தி இருக்க. அது உனக்கு புரியுதா புரியலையா? ம், நீ எடுத்துக்கிட்ட டிஷர்ட்டையும் ஃபேண்ட்டையும் தான் போட்டு வந்தேன். ஒரு தடவையாவது நீ பாத்தியா? பார்க்கவே இல்லை. ம்,
ம் ஏற்கனவே மழை வருது, இதில் நீங்கள் வேற ஐஸை தூக்கி வைக்காதீங்க.
கண்டுபிடிச்சிட்டியா ஐஸ் விற்கிறேன்னு?
போங்கங்க, சும்மா விளையாட்டு பேச்சு பேசிகிட்டு இருக்காம. இனிமேல் நான் உங்கள் வீட்டுக்கு வர்றதே இல்லை.
சரி, நீ வராட்டி என்ன? இப்பதான் நான் வந்துட்டேன்ல, போதுமா?
ஆமாம், இப்படி அப்படின்னு பேசி அப்படியே உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவீங்க. நான் வரலன்னா வரல, என்னை விடுங்க ஆளை.
சரி, இப்ப என்ன பண்ணுவோன்னு சொல்ற சொல்லு.
இங்கே பாருங்கங்க, உங்கள் அம்மா பேசுகிற பேச்சு ஒன்றுமே சரியில்லை. எனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. கல்யாணம் என்ன வருஷ கணக்காவா ஆச்சு? ஒரு வருஷம் தானே ஆக போகுது, அதுக்குள்ளே இப்படி பேசுனா எப்படி?
ஏய், அவங்க அந்த காலத்து ஆளுங்க, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கலாமா?
ஏங்க, நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ளே இல்லைங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ளே இருக்கிறது நான் தான். இப்படி போகும்போது ஒரு பேச்சு, இப்படி வரும்போது ஒரு பேச்சு, நாலு பேர் வந்து வீட்டில் உக்காந்துருக்கும் போது ஒரு பேச்சு. எவ்வளோ இது கஷ்டப்படுறேன் தெரியுமா? சுருக்கு சுருக்குன்னு பேசும்போது அந்த அளவுக்கு வலிக்குதுங்க. என் வீட்டில் இருக்க வரைக்கும் ஒரு நாள் கூட சுடுசொல் வாங்காத ஆள். ஆனால் இன்னைக்கு அவங்க சுருக்கு சுருக்குன்னு பேசுறதெல்லாம் மனசு அம்பிட்டு கஷ்டமாக இருக்குங்க. வீட்டில் அம்பிட்டு வேலையும் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டதும் பார்த்தோம். அப்படி இருந்து எனக்கு இந்த கெட்ட பேர் வருதுன்னா அப்புறம் எதுக்குங்க நான் செய்யணும்? நான் எதுக்கு செய்யணும்?
ஏ, நான் உன்னை பத்தி யோசிக்காம இருப்பேன்னு நீ ஒரு நிமிஷம் கூட யோசிக்காத ஜானகி. நான் எல்லாத்த பத்தியும் தான் யோசிக்கிறேன். சரி, இப்ப நீ என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் அதுக்கேத்த மாதிரி பண்றேன். நீ இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறது சரியில்லை, சொல்லு.
நான் என்ன மறுபடியும் என்னத்த சொல்கிறது? நான் இனி அந்த வீட்டுக்கு வரல.
என்னம்மா இப்படி பேசுற? இப்ப என்னதான் பண்ண சொல்ற சொல்லு.
தனியாக வீடு பாருங்க வரேன், இல்லைன்னா நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். உங்கள் அம்மா மாதிரி ஒரு வாயாடி இருக்கிற வீட்டில எல்லாம் என்னால் இருக்க முடியாது.
நான் தனி குடித்தனம் வைக்கணும்னு சொல்றியா?
ஆமாங்க, உங்கள் அம்மா அம்மா ஆளு கூடையில இருக்க முடியாது. தடி கொடுத்தனா போவோம். இல்லைன்னா நான் அந்த வீட்டுக்கு அந்த ஊருக்கு நான் வரல.
ஜானகி, அம்மா வயசானவங்க, ஒரு தடவை யோசிச்சு பாரு. நம்ம அத்தைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து அஹ், ஒரு பையன் இருந்து அவன் ஒய்ஃப் இந்த மாதிரி பண்ணா உனக்கு எம்பிட்டு வேதனையா இருக்கும். அந்த வேதனை அவங்க அடைவாங்கல்ல.
எங்கள் அம்மா ஒன்றும் உங்கள் அம்மா மாதிரி வீட்டுக்கு வந்த மருமவளை கஷ்டப்படுத்த மாட்டாங்கங்க. ஆனால் உங்கள் அம்மா பேசுகிற பேச்சு அப்பாடி அப்பா என்னால் முடியாது. நான் இங்கே இருந்தேன்னா அது என் அம்மாவுக்கும் கஷ்டம். பார்க்குற நாலு பேர் பிள்ளைக்கு அம்புட்டு சீர் செஞ்சு செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்த புள்ள இப்படி வாழா வெட்டியே இங்கே வந்து உட்காந்துருச்சுன்னு எங்கள் அம்மா ஒரு மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் யோசிச்சு தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் இருந்து உங்களையும் நான் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் உங்கள் ஊர்லேயே ஒரு வீடு பாருங்கள், அந்த இடத்துல நான் இருக்கிறேன். நீங்கள் வேணால் உங்கள் அம்மா போய் உங்கள் அம்மா கூடயே போய் இருங்க, சரிங்களா?
ஜானகி, என்ன இப்படி பேசுற?
ஏங்க, உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நானும் கஷ்டப்படக்கூடாது, என் அம்மா கஷ்டப்படக்கூடாது, உங்கள் அம்மா கஷ்டப்படக்கூடாது, யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி யோசிச்சிருக்கேன். தனியாக வீடு பாருங்க. இல்லையா நீங்கள் அப்படி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் அம்மா கூட இருங்க, நான் இங்கே தனியாக இருந்துக்கிறேன், அவ்வளோதான்.
இதுதான் உன் முடிவா?
அதுதாங்க என் முடிவு. இதுக்கு மேலே நான் வேற என்னத்தை யோசிக்க முடியும்? நான் ஒன்றும் உங்களை என் கூட இருங்கன்னு சொல்லலை, உங்கள் அம்மா கூட இருங்க, அப்பப்போ வந்துட்டு போங்க, அவ்வளோதான்.
சரி, இப்போதைக்கு எதுவும் இங்க இருந்து பேச வேண்டாம், வீட்டுக்கு போவோம் வா.
எந்த வீட்டுக்கு?
அடியே, என் மாமியார் வீட்டுக்கு தாண்டி, என் மாமியார் வீட்டுக்கு தான், வா போவோம்.
ம், நீங்கள் வண்டியில் தானே வந்திருப்பீங்க, நீங்கள் வண்டியில் வாங்க, என் வண்டியில் நான் வரேன்.
ம், உன் வண்டியெல்லாம் என் அத்தை எடுத்துட்டு போய் ரொம்ப நேரம் ஆகுது, சரியா? நீ என் கூட தான் வந்தாகணும், வா.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
பிளான் போட்டு கொடுத்தது என் மாமியார் தானே.
தானே பார்த்தேன் நைஸாக என்னடா அம்மாவுக்கு ஃபோன் டவர் கிடைக்கலன்ற மாதிரி போணுச்சேன்னு நினச்சேன். அதுக்கு காரணம் நீங்கள் தானா? ரெண்டு பேரும் கூட்டு கொலவா நீங்கள். வீட்டுக்கு வாங்க, பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துறேன்.
அப்படியா?
அப்படித்தான்.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா.
ஏ தங்கம், நீ கொடுத்து வச்சவடி, கொடுத்து வச்சவ. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்காவது அமையுமா? இல்லை இந்த மாதிரி சம்மந்தி தான் யாருக்காவது அமையுமா? நேற்று போலீஸ் ஸ்டேஷனில் அடி உத மிதின்னு வாங்கிட்டு கிடந்தோம். ஆனால் இன்னைக்கு ஏசி ரூமுல புல் ஏசியில் நல்லா குளு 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 குளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஷ்மீரில் இருக்கிற மாதிரி எப்படி நல்லா ஜகஜோதியாக இருக்கும். ஆனால் ஒன்று பாவம், அந்த மாடசாமியை தான் மாடசாம்பிராணியாக்கி அவனை அங்கேயே பிடிச்சி வச்சுட்டாங்க. எப்படியோ அவன் காலம் முழுக்க களி திங்கிடுவான், நமக்கு காசும் மிச்சம், எப்படியோ நம்ம மேலே இருந்த கேஸும் போச்சு. இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக ஆறுதலாக இருக்குது. ஊரில் நிலவரம் என்னன்னு வேற தெரியலை. ஊருக்கு வேற போகணும். போனால் அங்கே நம்மள எல்லாரும் சேர்ந்து லாடம் கட்டினாலும் கட்டி போடுவாங்க. சரி, யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம்? ம், நமக்குன்னு வாச்சாடிமா அந்த சாந்தா கிழவி தான். சரி, அவளுக்கே ஃபோன் போடுவோம்.
மொட்டை சிறுக்கி என்ன வேலை பார்த்து விட்டா கொஞ்ச நேரத்தில். ஆத்தடியாத்தான் அந்த தங்கத்துக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்ம சோழியை மொத்தமாக முடிச்சு நம்மளை குழியில வச்சு அடக்கம் பண்ணிடுவான். இந்த பையன் எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. அவனை தேடிக்கிட்டு போய் இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்றது? யாருக்கிட்ட போய் நோவுறது? ஐயோ பயமா இருக்கே. அவன் யாரு என்னன்னு தெரியல. மூஞ்சி முழுக்க முடி முடியா இருக்குது. எவனும் தெரியாம அவ பாட்டுக்கு வளரிக்கிட்டு கடைசியில என் நான் என்னத்த சொன்னேன்னு சொல்லிவிட்டா. கடைசியில நான் தான் சொன்னேன்னு இது கோத்து விட்டுட்டா. அவ்வளவுதான், என் பொழப்பு நாரி நாத்தெடுத்து போயிருமே. நம்ம இருக்க வைத்தச்சல இந்த போன் வேற யாரு என்னன்னு வேற தெரியலையே. ஆத்தாடி தங்கம் தானே கூப்பிடுறான், இவ எதுக்கு இந்த நேரத்துல கூப்பிடுறான்னு தெரியலையே. ஐயோ அவ்வளோதான் முடிஞ்சோம் போல இருக்கே. இப்போ என்ன பண்ண என்ன பண்ண? போனை எடுக்கலைன்னா வீடு தேடி வந்து உதைப்பான். போனை எடுத்தோம்னா போன்லோடு பேசி முடிச்சு அனுப்பிடலாம். சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, எடுத்து பேசுறீ சாந்தா. ஐயோ பயமா இருக்கே.
ஹலோ தங்கம், எங்க இருக்க? அதெல்லாம் என் சம்மந்தி வீட்டில் காலாட்டிக்கிட்டு சும்மா ஜகஜோதியா இருக்கேன், ஜகஜோதியா. ஆமா, என்ன போன் எடுக்கிறதுக்கு இம்புட்டு நேரம்?
ஆ அது ஒன்றும் இல்லை, தூரத்தில் இருந்தேன் அதான். என்ன விஷயம்? நீ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன். என்ன ஊருக்கு வந்துட்டியா?
நான் ஊருக்கு வருவோன்னு தான் கிளம்புனேன். என் சம்மந்தி வேற கம்முனு இருங்க இருங்க, பறக்கிறது ஊறுறது தாவுறது நடக்கிறதுன்னு எல்லாம் வாங்கி சமைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி சரி எல்லாம் செய்யட்டும் செய்யட்டும், நம்மளும் வேற அடி உத மிதின்னு வாங்கி உடம்பெல்லாம் நோவா கிடக்குது. அத்தான் சரி உடம்பெல்லாம் நல்லா தெம்பேத்திட்டு வருவோன்னு இருக்கேன்.
அடி பாவி சிரிக்கி மவளே, அந்த மொட்டை சிரிக்கி வாயை வச்சுக்கிட்டு இருக்காம மொத்தத்தையும் கொட்டிப்புட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க உனக்கு விருந்து வைக்க போறாங்களா இல்லை உன்னையே விருந்து ஆக்க போறாங்களான்னு தெரியல. இதுல வேற இவ வேற கடுப்பேத்திக்கிட்டு இருக்கா. சரிடி, நான் உனக்கு நாளைக்கு பேசுறேன். எனக்கு ஒரு மாதிரி பட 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 படன்னு வருது, நான் போய் படுக்கிறேன்.
இல்லை நான் வேற பிள்ளைய கடத்திவிட்டேன் அப்படி இப்படின்னு பெரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த ஆறுமுகம் அவன் குடும்பம் எல்லாம் சேர்ந்து. அதான் நம்ம வந்ததுக்கப்புறம் என்ன எதுவும் நடந்துச்சா அப்படின்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன்.
நான் இங்கே இருக்கேன் இல்லடி, எனக்கு ஒன்றும் தெரியல அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. அதனால எனக்கு ஒன்றும் தெரியலடி. நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன்.
நம்ம கடத்தல் தொழிலெல்லாம் பண்ணியிருக்கோன்னு கிளவி பயந்துருச்சு, அதைத்தான் பேசுறதுக்கே தயங்குது. ஏதோ ரீல்ஸ் போட்டாங்களே, ட்ரெண்டிங் ரீல்ஸு, அது என்ன பாட்டு? ஆ கனிமா ஆத்தி சத்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட ஆட்டா தட்ட ஏ டை.
எப்பாடி கொஞ்ச நாளைக்கு போன ஆஃப் பண்ணி போட்டுருவோம், இல்லைன்னா நம்மக்கிட்ட ஏறிக்கிட்டு வந்துருவா சண்டைக்கு.
உடனே வரேன். சம்மந்தி, சம்மந்தி.
இப்பதான் சம்மந்தி பசிக்குதுன்னு நினைச்சேன், நீங்களே கூப்பிட்டீங்க. என்னங்க சம்மந்தி, விருந்தெல்லாம் ஆயிடுச்சுங்களா? சாப்பிடுவோமா?
ஆமாங்க சம்மந்தி, விருந்து வைக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. இனி வச்சிட வேண்டிதான். அதுவும் சின்ன விருந்து, உங்க வீட்டு விருந்து எங்க வீட்டு விருந்து இல்ல, பெரிய விருந்தா வைக்கணும். ஆஹ், அது இங்க வச்சா சரிப்பட்டு வராது. ஆஹ், நமக்கு பண்ண வீடு ஒண்ணு இருக்கு, அங்க வச்சு வச்சுக்கலாம் வாங்க.
சரிங்க சம்மந்தி, உங்களுக்கு என் மேலே இம்புட்டு பாசம். உங்களை மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்க நல்லா கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா சம்மந்தி, உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நாங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னது இது, இவர் பண்ண வீட்டுக்கு போவோம்னு சொல்றாரு. அப்ப ஏதோ வில்லங்க இருக்கோ? ஐயோ.
சம்மந்தி, எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். மருமவ பையன் எல்லாரும் ம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோமா?
கவலையே படாதீங்க, அவங்களும் அங்க வந்துருவாங்க. சரிங்களா? வாங்க போவோம்.
சரிங்க சம்மந்தி. சம்மந்தி வெளியே எங்கிட்டு தானே போகணும், என்ன அங்கே போறீங்க?
இல்லைங்க சம்மந்தி, இந்த இருங்க வரேன்.
சம்மந்திக்கு என் மேலே அம்புட்டு பிரியம் பாருங்க. அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு ஏதோ வீட்டில் ஒரு கோழி அறுத்து குழம்பு வச்சா கூட போதும், எனக்கு போய் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு. உங்களை மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன். என்னங்க சம்மந்தி உள்ள போயிட்டு வரேன், நீங்கள் எதுக்கு துப்பு துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லை சம்மந்தி, நம்ம பண்ண வீட்டுல ரெண்டு எரும மாட்டு தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு, அதான்.
எரும மாட்டு தொல்லையா? அது சரிங்க சம்மந்தி.
சரி வாங்க போவோம்.
சரிங்க சம்மந்தி.
என்னம்மா நீ வரியா என்ன?
ஆ வரேங்க.
பாவம் சம்மந்தி துப்பாக்கியை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க போல இருக்கு. வாங்க சம்மந்தி பாவம்.
ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னே தெரியலையே.
ஓ, இவன் எதுக்கு இங்கிட்டு வரான்னு தெரியலையே. இவன் வந்தாலே வில்லங்க தானே. நின்னுட்டான்டா, நின்னுட்டான். இன்னைக்கு என்னத்தை போட்டு சொல்லி உசுர வாங்க போறான்னு தெரியலையே.
இப்பதான் அண்ணன் போன் பண்ணாரு, கிளம்பு.
கிளம்பா? எங்க கிளம்புறது?
ம், இங்க பண்ணை வீடு இருக்கு, பண்ணை வீடு வரைக்கும் போகணும். கிளம்பு போறதுக்கு.
கிளம்பு போறதுக்கா? என்ன சொல்றீங்க?
சும்மா வள வள கொல கொலன்னு என் தலை பேசிட்டு இருக்க கூடாது, சரியா? கிளம்புனா கிளம்பணும். ஓ, டக்குனு கிளம்பு.
மழை வர மாதிரி இருக்கு, இதுங்களெல்லாம் உள்ள எடுத்து போட்டு அடைக்கணும்.
அதெல்லாம் நாங்க வந்து அடைச்சுக்கிறோம், நீங்க ஒண்ணும் கிழிக்க வேணாம், போய் கிளம்பு போ.
ம் சரி போறேன். ஒரு நாள்ல ஒரு நாள் உனக்கு இருக்குடா, அப்ப நான் யாருன்னு உனக்கு தெரியும். பிரிச்சு மேஞ்சிட்ற இரு. நான் அவரோட மாப்பிள்ளைன்னு தெரியாம நீ என்கிட்ட வாலாட்டிக்கிட்டு இருக்க, உன்னை ஒட்ட நறுக்கிறேன் பாரு.
வாங்கக்கா வாங்க, நீங்களாம் வரலையோன்னு நினைச்சிட்டு இருந்தேன், வந்துட்டீங்க. வாங்க வாங்க. முதல்லயே வந்திருப்போம்மா, கொஞ்சம் வீட்டில் லேட் ஆகி போச்சுங்க, தப்பா எதை எடுத்துக்காதீங்க. இருக்கட்டும்க்கா, எல்லாருக்கும் வீட்டில் வேலை இருக்கும் இல்லைங்களா? நீ நிற்கிறவங்க தான் பிள்ளைங்களா? ஆமாங்க்கா, பெரியவன் அவன் தான், அவன் பேர் கதிர், இது புள்ள, இவ பேர் காவியா. சரி சரி. படிக்கிறாங்களாமா? இல்லைங்கக்கா, படிப்பெல்லாம் முடிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. பாப்பா பிடெக் முடிச்சிருக்கா, அவள் தான் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா, இன்னும் கிடைக்கல. பையன் வந்து இப்போ ப்ரைவேட் பேங்க்ல தான் மேனேஜராக இருக்கான். இன்னும் போக போக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் கவர்மெண்ட் ஜாபுக்காக. கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாங்க்கா. பரவாயில்ல பரவாயில்ல, பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே நல்லா படிக்க வச்சிருக்கீங்க. அவர் வாத்தியார் இல்லைங்களா, படிக்கலைன்னா அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷங்க்கா. ஏக்கா, வீட்டுக்கு பதினேழு லட்சம் ஆணுச்சாங்க்கா? ஆ ஆமாங்க்கா. கொஞ்சம் பார்த்து விலை குறைச்சி பேசியிருக்கலாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இந்த வீடை கச்ச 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 கச்சன்னு வச்சிருப்பாங்க. பரவாயில்ல, நீங்க நீட்டா அழகா வச்சிருக்கீங்க. அதுவும் இல்லாமங்கக்கா, வாடகை வீட்டிலே இத்தனை வருஷம் வளர்ந்துட்டோம். சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது அவரோட ஆசை. இடமெல்லாம் போய் பார்த்தோங்க்கா, சொந்த வீடெல்லாம் கட்டுறதுக்கு. பார்த்தா எல்லாம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம்ன்றாங்க. இடம் வாங்குறதுக்கே ஐம்பது செலவாகி போச்சுன்னா அப்புறம் வீடு கட்டுறதுக்கு எப்படி செலவாகுமோ? அதான் சரி முடிஞ்ச அளவுக்கு இதே முடிச்சு போடுவோம்னு சொல்லிட்டு பையனும் பேங்க்ல லோன் வாங்கியிருக்கான். அப்புறம் அவரும் ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி கட்டியிருக்கோங்க்கா. அப்போலாங்க்கா இங்கே வீடு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா தான். அந்த நேரத்துலலாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நாங்களாம் அப்படித்தான் வாங்கினோம். இப்போ வீடெல்லாம் ஆல்டர் பண்ணி கட்டியிருக்கோம். சரி சரிங்கக்கா. அந்த நேரத்துல எல்லாம் கையில் காசு இல்லைங்க. பிள்ளைங்க ரெண்டு பேருமே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் படித்து அதுங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்க படிப்பு செலவுக்கே தான் கொட்டணும். அதனால கையில் பத்து காசு இல்லை. இப்போதான் பிள்ளைங்க தலையெடுத்ததுக்கப்புறம் நம்ம கையில் காசுன்றது வருது. பாரு, அவங்கெல்லாம் அம்புட்டு பெருமையாக சொல்கிறாங்க, பிள்ளைங்க அவ்வளோ படிச்சிருக்கு இவ்வளோ படிச்சிருக்குன்னு. நம்ம வீட்டில் உள்ளது ஒன்று பத்தாவதையே தாண்டுமா என்னன்னு தெரியல. எல்லா பிள்ளைங்களும் படிச்சிருக்கு படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆசையாக இருக்குது. நம்மளும் என்னைக்கு தான் நம்ம பிள்ளை இப்படி படிச்சிருக்கு அப்படி படிச்சிருக்குன்னு பெருமையாக பேசுவோம்னு தெரியல. எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்களா? ஆமாங்க்கா, எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க. அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் தான் சொல்லியிருந்தோம். சரி சரிங்க. எல்லாம் பூஜை எல்லாம் நிறைவா அமைஞ்சதுங்க, எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் நம்ம ஊருக்கு வந்துட்டீங்களாக்கா, எந்த குறையும் இருக்காது, எல்லாம் நல்லபடியா இருக்கலாம்.
சரிங்க. அப்புறம் வீடு புதுசாக பால் காய்ச்சிருக்கீங்க, கறி அது இதுன்னு புழங்கக்கூடாது. முதல்ல மீன் தான் அறுத்து குழம்பு வைக்கணும். ஆமாங்க்கா, ஐயனும் சொல்லிட்டு போனாங்க இதை பண்ணுங்க அப்படின்னு. பையனை போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்க்கா. ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வந்து உள்ளே விட்டு தான் இது பண்ணணும். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாலாம் மார்க்கெட்டில் கிடைக்காதுங்க. அது ரெண்டு நாள் மூணு நாள் பழசத்தான் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் மீன் பிடிக்கிறதுக்கு மீன்காரி இருக்கா, அவள் மீன் நேரத்துக்கு பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அவகிட்ட போய் இப்போ கேட்டால் என்னன்னு கிடைக்கும். ஓ அப்படிங்களா, கொண்டு வர சொன்னா கொண்டு வருவாங்களா? அதுக்கு மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல பார்த்தீங்களா, அதனால் இப்போ போனீங்கன்னா கூட வாங்கிக்கலாம். எங்கே போகணும் என்ன ஏதுன்னு தெரியலைங்களே. ஏ நம்ம ஊருக்கு வரோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போர்டு வச்சிருக்காங்களா, அந்த டேங்க் இருக்குல்ல, வாட்டர் டேங்கு, அதுக்கு சோத்தாங்கை பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கால தான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது எங்கிட்ட நேரம் தெரியலீங்களே. ஏண்டி சரோசா, இந்நேரத்துக்கு வித்தியா அங்கிட்டு தானே இருப்பா? ஆமாண்டி அங்கிட்டு தான் இருப்பா. அவகிட்ட வேணா ஃபோன் போட்டு சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரட்டும். வாங்கிட்டு வருவா வரும்போது. ஆனா லேட் ஆயிடுச்சுன்னா எப்படி? அவ வரத்துக்கு ஏழு மணியில ஆகும். எங்க இருக்காங்க என்னன்னு சொல்லுங்க, நான் வேணா பையனை அனுப்பி விடுறேன், அவன் போய் வேணா வாங்கிட்டு வந்துருவான்.
ஆஹா, நம்ம ஆளை பக்கறதுக்கு நம்மளே ஒண்ணு பிளான் பண்ணோம். கட்டவுளா பார்த்து நமக்கு அமைச்சு கொடுக்குறாரு.
பொண்ணை பார்க்க போறணும்னு ஈனு பல்ல காட்டுவானே.
அது கூட பிரச்சனை இல்லைன்னா பையனை வேணா அனுப்பி விடுங்க, வாங்கி கொடுத்துருவா. டேப்பா போய் வாங்கிட்டு வந்துடுறியா?
ஆ அண்ணன் எதுக்குமா போய்கிட்டு, நான் போய் வாங்கிட்டு வரேம்மா.
கூட பிறந்த காட்டு குரங்கு என் வாழ்க்கையில குண்டு விளையாடுறதே இவளுக்கு வேலையா போச்சு.
ஏய் நாலு பேர் வருவாங்க போவாங்க, நீ அங்கே போற இங்கே போறேன்ட்டு. அதெல்லாம் அண்ணன் போய் வாங்கிட்டு வருவான், கம்முன்னு இரு.
நான் சொல்ல வரதை கேளுமா.
ஒன்றும் கிளிக்க வேணா, வாய் மூடு.
ம் எப்படி எப்படி காய் நம்ம பக்கம் சாயுதா?
சாயுண்டா சாயும், ஒரே இதை சாஞ்சி நீயும் போய் சேர்ந்துடாத.
உனக்கு பொறாம ஏத்த வீட்டுல பையன் இல்லைன்னு.
சீ.
சரிடாப்பா போயிட்டு வந்துடுறியா?
ம் சரிம்மா, நான் இந்த உடனே போறேன்.
அக்கா பையன் போயிட்டு வருவான், உங்க பொண்ணுக்கிட்ட மட்டும் சொல்லிடுறீங்களா வாங்கி கொடுக்க சொல்லி? ஆ சரிங்கக்கா, இந்தா நான் ஃபோன் போட்டு சொல்கிறேங்க. சரிடாப்பா போய் வாங்கிட்டு வைப்போம்.
ம் சரிம்மா.
வந்தவங்களாம் நிற்க வச்சே பேசிட்டு இருக்கேன். வாங்க வீடெல்லாம் வந்து சுற்றி பாருங்க, உங்களுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க.
ஆள பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன், அவ கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவ நெஞ்சுக்குள்ள என்ன தைக்க போறேன்.
ஆ சரி சரி வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ம் வரியா? வா வா, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.